எப்பவாவது உங்க தலையை பிச்சுக்கிற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா? செஞ்சு முடிச்ச தப்பையே பத்தி யோசிக்கிறீங்களா? இல்லைன்னா எதிர்காலத்தை பத்தி ரொம்ப பயப்படுறீங்களா? போதும் யோசிச்சதுன்னு உங்களுக்கு நீங்களே சொல்லுவீங்க. ஆனா உங்க மூளை கேட்கவே கேட்காது. உண்மை என்னன்னா, இப்படி ஓவரா யோசிக்கிறது உங்க வாழ்க்கைய பாழாக்குது, உங்க தைரியத்தை குறைக்கும், உங்க சந்தோஷத்தை கெடுக்கும், உங்க உடம்புக்கும் ரொம்ப கெட்டது. ஆனா ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? நீங்க இதை நிறுத்த முடியும். அது எப்படின்னு இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க பார்ப்போம். ஓவரா யோசிக்கிறது சும்மா எரிச்சல் படுத்துறது மட்டும் இல்ல, இது ஆபத்தானதும் கூட. இது மனசுல பதட்டத்தை உண்டாக்கும், தூக்கத்தை கெடுக்கும், உருப்படியா வேலை செய்ய விடாது, நம்ம உடம்போட சக்தி கூட குறைஞ்சு போகும், சீக்கிரம் உடம்பு சரியில்லாம போயிடும். இதுல ரொம்ப பாவம் என்னன்னா, இப்படி யோசிக்கிறது ஏதோ நல்லது பண்ற மாதிரி நம்மளை ஏமாத்தும். ஆனா உண்மையில நாம ஒரு எலி பொறியில மாட்டின மாதிரி ஒரே இடத்துலயே சுத்திட்டு இருப்போம், எங்கேயும் போக மாட்டோம். எப்பவாச்சும் யாரோ அனுப்புன ஒரு சின்ன மெசேஜே போட்டு குழப்பி அவங்க உங்களை வெறுக்க.